Welcome to Saran Feast Vlog channel. Channel first time பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க.
தீபாவளி வந்துருச்சா? தீபாவளினால நம்ம முறுக்கு தான் ஞாபகம் வரும். அது இன்ஸ்டண்ட்டாக முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ட்ரை பண்ணுங்க. அதுக்கு ரேஷன் ரைஸ் இல்லைன்னா இட்லி ரைஸ் வந்து நம்ம ஊற வச்சுக்கணும். இது அளவுலாம் கிடையாது. நம்ம அதுக்கு எவ்வளோ முறுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அரிசி ஓவர் நைட் ஊற வச்சுட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைக்கணும், கொர கொரன்னு இருக்கக்கூடாது. அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா வரும். மாவு வந்து எவ்வளோ நைஸாக அரைக்கிறீங்களோ அதுமாதிரி நைஸாக அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் அரைக்காதீங்க, இந்த மாதிரி திக்காக இருக்கணும் மாவு. பொட்டுக்கடலை மாவு நம்ம அதுக்கு தேவையான அளவு மிக்சி ஜார்லேயே நம்ம வந்து நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டு நல்லா ஜலிச்சு வச்சுக்கணும். பெருங்காயம் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். சால்ட்டு நம்மளுக்கு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம் வேணா. எள்ளு நம்ம இட்லி மாவு வந்து இது அரைக்கிறப்பே நான் அதோட சேர்த்து உப்பும் கொஞ்சம் போட்டு அரைச்சி தான் வச்சுருக்கேன். ஸோ அதனோட நம்ம லைட்டாக ஹீட் பண்ணால் பட்டரை வந்து உருக்கி அதில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வேணால் ஆயில் கூட அதில் ஊற்றிக்கலாம். அதோட நம்ம வந்து எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. பத்தாட்டி நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பெருங்காயம் வந்து நான் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஸோ நல்லா கரைச்சி விட்டு அதை வந்து ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா அப்புறம் வந்து திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ நல்லா கரைச்சி விட்டு ஊற்றிக்கோங்க பெருங்காயத்தை. நம்ம மிளகாத்தூள் வேணால் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பட்டர் எள்ளு எல்லாமே அந்த மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம உப்பு வேணுங்கிற அளவுக்கு நம்மளுக்கு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இதோட ஓமம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சீரகம் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். மாவை நல்லா வந்து பிசைஞ்சு விடணும். இப்போ இந்த மாவோட நம்ம பொட்டுக்கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி முறுக்கு மாவை நம்ம பிழியிற அளவுக்கு அந்த பதம் வந்து நம்ம கொண்டு வரணும். ஸோ ஒரு இதை எல்லாமாவே ஆட் பண்ணிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை அதில் ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சு பார்த்துட்டு வேணால் நம்ம திரும்பி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆனால் பொட்டுக்கடலை மாவும் அந்த அரிசி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை மாவு போடவுமே நம்மளுக்கு மாவு வந்து எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு பாருங்கள். இன்னுமே நம்ம இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நம்ம வந்து பொட்டுக்கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த மாதிரி பதத்தில் வந்து மாவு கொண்டு வரணும். நம்ம எடுத்து அந்த குழலில் வைக்கிற அளவுக்கு நம்மளுக்கு மாவு இருந்தால் போதும். ஸோ நல்லா வந்து அந்த அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ மாவை எடுத்து பாருங்கள், நல்லா நம்ம வந்து குழலில் வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம மாவெல்லாம் அரைக்கவே தேவையில்லை. நம்ம டக்குன்னு முறுக்கு வேணும்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுப்பில் வாணலியை வச்சிடலாம். ஹீட் ஆனோன்னா ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்னா கடலெண்ணெய் பிடிச்சா கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம வந்து அந்த உரலில் வந்து முறுக்கு பிளேயர் உரலில் வந்து நம்ம ஸ்டார் வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் ரவுண்டு யூஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து மாவு வச்சுக்கோங்க ரெடி பண்ணி. ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சோண்டு மாவு எடுத்து அதில் கிள்ளி போடணும். கிள்ளி போட்டு மேலே வந்துச்சுன்னா அது எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பாருங்கள். ஸோ நான் மாவு போட்டோன்னே அது மேலே வந்துடுச்சு. ஸோ வந்து நான் எல்லாம் நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நான் அப்படியே இது எண்ணெய் சட்டிலே தான் நான் பிழிய போகிறேன். ஆவி அடிக்கும், அதனால் கொஞ்சம் மேலே வரல தூக்கி வச்சு பிழிங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஸோ எப்படி பபிள்ஸ் அதிகமாக வருது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சிரும். உங்களுக்கு வேணால் கரண்டியில் பின்பகுதியில் தனித்தனியாக குட்டி குட்டி முறுக்காக வேணால் பின்பகுதியில் வச்சு பிழிஞ்சு போடலாம். நான் உதிரி முறுக்காக போடுறதுனால அப்படியே இதிலே நான் பிழிஞ்சிட்டேன். இந்த ஒரு பக்கம் வேகணும் நல்லா. கொஞ்சம் பபிள்ஸ் அடங்கியிருக்கு. ஸோ இந்த பக்கம் வெந்தோடனே திரும்பி இந்த பக்கம் வந்து பிரட்டி போடுங்க. ரொம்ப உங்களுக்கு சிவப்பாக வேணும்னா சிவப்பாக எடுக்கலாம், இல்லை ஓரளவு ஒயிட்டாக இருந்தாலும் எடுக்கலாம். நம்ம வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு அந்த பபிள்ஸ்லாம் அடங்கிரும். அப்போ தான் வந்து அது முறுக்கு வந்து வெந்திருக்குது அர்த்தம். நம்ம முறுக்கு எடுத்து போடுறதுக்கு ஒரு பேப்பரில் டிஷ்யூ பேப்பர் எடுத்து போட்டுக்கோங்க. நான் நியூஸ் பேப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுங்க. நம்ம கறக்கிற முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. முறுக்கை பார்த்தோன்னே எல்லோருக்கும் சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. என் பையன் வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கான்னு சொல்கிறான் பாருங்க.
எப்படி இருக்கு? கிறிஸ்பியாக இருக்கா?
நீங்களும் இதில் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.